Hello friends, welcome back to my channel Gramathu Thozhi Jas. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஹார்வெஸ்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா செடியில் நிறைய பிஞ்சு இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய கொத்தவரங்காய் பறிக்க போகிறோம். வாங்க பறிச்சுக்கலாம். செடி காய்க்குமோ காய்க்காதோ நினச்சி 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 கஷ்டப்பட்ட நிலமையெல்லாம் போயிட்டு நிறைய காய் பறிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. இன்றைக்கி ஒரு காரக்குழம்பு வைக்கிற அளவுக்கு நமக்கு கொத்தவரங்காய் கிடைக்கும். வாங்க எல்லாத்தையும் பறிச்சுக்கலாம். செடி வந்து மழை போட்டு வெயிட்டு தாங்காமல், அந்த தண்ணியோட வெயிட்டு தாங்காமல் அப்படியே சாஞ்சு எல்லாம் உடஞ்சிருச்சு. அதனால் காய்க்குமோ காய்க்காதோ நினச்சேன். ஆனால் எல்லா பிஞ்சுகளும் காஞ்சிருமோ நினச்சேன். ஆனால் எதுவுமே காயவே இல்லை. அந்த தண்டு மட்டும்தான் ஒட்டிகிட்டு இருந்தது. அதில் இருக்கிற செடி, அதில் இருக்க காய்கள் கூட நல்லாவே பெருசாகிட்டு வந்திருக்கு. நடுவில் பார்த்திங்கன்னா அவரைக்காய் செடி எவ்வளோ தூரம் வந்து இங்கே ஒரு காய் இருக்குது பாருங்கள், அதையும் பறிச்சுக்கலாம். காய் பிஞ்சாக இருக்குமா என் பையன் சொல்லிகிட்டு இருக்காரு. சரிம்மா சரிம்மா. கொத்தவரங்காயெல்லாம் ஈஸியாகவே காய்க்குங்க. நீங்கள்லாம் வீட்டில் வளர்க்கலாம். ஆனால் என்ன ஒன்று, மழைக்கு முன்னாடி வச்சுருங்க. மழை நாள் வந்துருச்சுன்னா நிறைய நோய் தாக்குதல் வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவரைக்காய் இருக்குது. இது வந்து செடி கோழி அவரை. ஒரு தடவை நம்ம செடி வச்சிட்டோன்னா ஒரு 3-4 மந்த்ஸுக்கு நமக்கு நிறைய காய்கள் கிடைக்கும். கொஞ்சமாக இடம் இருந்தால் கூட போதுங்க. அதில் நம்ம செடி வச்சோம்னாலே நமக்கு தேவையான வீட்டு தேவைக்கான காய்கள் எல்லாமே ஒரு 75% நம்ம அந்த தோட்டத்துலேருந்து எடுத்துக்கலாம். 25% தான் நம்ம கடையில் வாங்குற மாதிரி இருக்கும். ட்ராகன் செடி பார்த்திங்களா? இன்றைக்கி நிறைய கத்திரிக்காய் இருக்குது, எல்லாத்தையும் பறிச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா பட்டை அவரைக்காய், இதுவும் செடி அவரை தான். கொடி அவரையும் நம்மக்கிட்ட இருக்குது. அது வந்து நல்லா பந்தல் ஃபுல்லாக படர்ந்து வந்துட்டுருக்கு. அது வந்து இன்னும் காய்க்கிறதுக்கு டைம் எடுக்கும். பாருங்கள், இங்கே கூட கத்திரிக்காய்லாம் இருக்குது, எல்லாத்தையும் பறிச்சுக்கலாம் வாங்க.
இது வரி கத்திரிக்காய். நம்மக்கிட்ட இன்னொரு வெரைட்டி கூட இருக்குது, முள்ளு கத்திரி, கண்டங்கத்திரின்னு சொல்லக்கூடிய அந்த வெரைட்டி. அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இதை விட அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சந்தையில் வந்து நாற்றாக வாங்கிட்டு வந்து வச்சது தாங்க இந்த கத்திரிக்காய். என்ன வெரைட்டின்னு தெரியாமல் தான் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் சந்தையில் வாங்கிட்டு வர்றது எல்லாமே இந்த வரி கத்திரிக்காய் தான் கிடைக்குது. இந்த நாட்டு ரக கத்திரிக்காயெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. சீட்ஸாக வாங்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது. அடுத்த தடவை ட்ரை பண்ணும்பொழுது நிறைய நாட்டு ரக கத்திரிக்காயெல்லாம் ட்ரை பண்ணலான்னு இருக்கோம். இந்த காய்கள் எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. பிஞ்சாக பறிக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
காய் கொஞ்சம்
பாருங்கள், இன்றைக்கி எவ்வளோ காய் பறிச்சிருக்கோம்.
பச்சுக்கோ.
பறிச்சிருக்கோம். கூடவே எங்கள் குட்டி பையனும் பேசிகிட்டு இருக்கான். அப்புறம் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய், பச்சை வெண்டை, சிகப்பு வெண்டை எல்லாமே இருக்குது.
பச்சுக்கோ. அண்டக்காய்
வெண்டைக்காய். நமக்கு கொஞ்சம் இடம் இருந்தால் போதுங்க. வீட்டு தோட்டத்தில் நிறைய செடிகள் வைக்கும்பொழுது நமக்கு தேவையான காய்கள் எல்லாமே நம்ம பறிச்சுக்கலாம்.
கொஞ்சம் மஞ்சள் குச்சிக்கோ.
கடையில் வாங்கும்பொழுது இருக்கிறத விட இது நல்லா ஆர்கானிக்காக நமக்கு கிடைக்கும். காய்மா.
Wow.
எல்லாமே நல்ல பிஞ்சு காயாகவே இருக்கும். இந்த பச்சையாக சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்கலாம் கடையில் வாங்கி பச்சையாக சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஒரு 4 செடி வச்சிங்கன்னா போதும். டெய்லி கிடைக்கிற காயை நம்ம வந்து பறிச்சுக்கலாம். இப்போது எல்லா காயும் எவ்வளோ காய் பறிச்சிருக்கிறோம் அப்படின்றதெல்லாம் காமிக்கிறேன். பார்த்தீங்களா வெண்டைக்காய் இப்போ இவ்வளோ காய் கிடச்சிருக்குது. இதில் நமக்கு ஒரு நாளைக்கு சாம்பாருக்கு, பொரியலுக்கு தேவையான காய்கள் எல்லாமே கிடச்சிருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.